தேசிய தலைவரும் ஐமேன்யூ ஹவுசிங் அண்ட் டெவலப்பர்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் மேலாண்மை Good morning Then don't a number

தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கமலக்கண்ணன் அன்வர் பாட்ஷா தாம்பரம் வேணுகோபால் ஆர் எஸ் முத்து லோக சுப்பிரமணியம் மல்லை சத்யா முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார் டாக்டர் விஜயபாஸ்கர் கோகுல இந்திரா சிட்லபாக்கம் ராஜேந்திரன் விஜிபி சந்தோஷம் நீதியரசர்கள் வள்ளிநாயகம் எஸ் கே கிருஷ்ணன் டாக்டர் சி எம் கே ரெட்டி அப்துல் கலாம் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ் தொழிலதிபர் ஆர் டி எஸ் ரமேஷ் அடையாறு பேக்கரி ரமேஷ் ராஜேந்திரன் கருணாநிதி பாலம் கல்யாண சுந்தரம் ஜெயந்தி கண்ணப்பன் சுந்தரவதனம் பேராசிரியர் தொழுவம் கபிலன் ஏர்போர்ட் மூர்த்தி முன்னாள் எம்பி ஜெயவரதன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள்